சிம்மாரூட வாராகி.
எடுத்துட்டீங்களா?
பக்தர்களின் பிரார்த்தனைகள் நிறைவேற பஞ்சமி தினங்களில் அம்பாளுக்கு பிரார்த்தனை தகடு கட்டப்படும்.
இந்தா இதை எடுத்துங்க. இதுதான் மெயின். இப்போ இது அமுக்குது.
நமது வேண்டுதல்கள் 21 பஞ்சமி நாட்களுக்குள் நிறைவேறும் என்பது ஐதீகம்.
ஆ
பிரத்யங்கிரா தேவி, சரபேஸ்வர், காளிகாம்பாள், சிம்மரூடம், சிம்ம வாகனம் இருக்குது பாருங்கள், அற்புதமாக இருக்குது. ஆமாம், தனியாக எடுக்கிறதுக்குள்ளே சொல்லுங்கள்.
வணக்கம். அற்புத ஆலய நேயர்களுக்கு வணக்கம். ஓம் சக்தி ரியல் எஸ்டேட். வாஸ்து முறைப்படி, ஜாதக முறைப்படி, உங்கள் பேராசைப்படி அனைவருக்கும் நல்ல முறையில் மனை, வீடு, வயல் வாங்கி தரப்படும். சிறந்த முறையில் பட்டா, நேம் டிரான்ஸ் எல்லாம் பண்ணி கொடுக்க முடியும். எங்களிடம் 20 லட்சத்துலேருந்து 30 லட்சத்துலேருந்து 50 லட்சம் வரைக்கும் வீடு உள்ளது. பில்டிங் அதிகமாக உள்ளது. 4 வழி சாலையில் அதிகம் இடம் உள்ளது. உடனே வேணுமென்றால் போன் செய்தால் உடனே நல்ல முறையில் செஞ்சு கொடுப்போம். நன்றி, வணக்கம். எப்படி இருக்கு?
சூப்பர்.
எப்படி இருக்கு சொல்லுங்க. பேசணும்ல?
பேசுகிறேன்.
அப்படியே தானே? சரி.
அப்படியே இருங்க. இப்படி என்ன பார்த்து இருக்குண்ணே.
ஆ.
அன்பான பண்பான பாசமிக்க பெருமைமிக்க புண்ணியமிக்க அற்புத ஆலயம் நேயர்களுக்கு ஆர் பாஸ்கரின் காலை வணக்கம். இப்போ இன்றைக்கி என்ன கோயிலில் இருக்கோம்னா, சிம்மரூட வாராகி அம்பாள் தான் இருக்கோம். வாராகியை பிரார்த்தனை பண்ணால் நமக்கு வந்து நடக்காத கூட நடக்கும். என்ன சொல்கிறாங்கன்னா, பஞ்சமி தினங்களில் அம்பாளுக்கு பிரார்த்தனை தகடு கட்டுறாங்களாம். நமது வேண்டுதல்கள் 21 பஞ்சமி நாட்களுக்குள் நிறைவேறும் என்பது ஐதீகம். தாங்கள் இந்த கோயிலுக்கு அவசியம் வந்து அருள் பெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ரைட்.